السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله مولانا العظيم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹுடைய அளப்பெரும் கிருபையினால் நாம் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற ரமலான் நம்மை இன்ஷா அல்லாஹ் இன்னும் சில மணி நேரங்களிலே வந்தடைய இருக்கிறது. இந்த ரமலான் என்பது அல்லாஹ் நமக்கு கொடுத்த ஒரு பெரிய பாக்கியம், பெரிய வெகுமதி, பெரிய கிஃப்ட்டு. அது இன்ஷா அல்லாஹ் இன்னும் சில மணி நேரங்களிலே நம்மை வந்தடைய இருக்கிறது. நாம் செய்ய வேண்டியது என்ன? ரமலானுடைய சிறப்புகளை ஏராளமாக கேள்விப்பட்டிருப்போம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஷஅபான் மாதத்துடைய இறுதியில் சஹாபாக்களுக்கு ரமலானை பற்றி ஆர்வப்படுத்துவாங்க. இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, யாரும் இந்த ரமலானில் ஒரு வினாடியை கூட வீணாக்கிடாதீங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ரமலான் மாதத்துடைய முதல் தரத்தில் இருக்கக்கூடிய நோன்பில் இருந்து ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டு வராங்க. இந்த ரமலானில் என்ன செய்யணும், என்ன செய்யணும், என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கடைசியாக நீங்கள் சும்மா இருக்கும்போது கூட உங்கள் நாவை சும்மா விட்டுறாதீங்க. அந்த நாவின் மூலமாக நீங்கள் எந்த நிலையில் இருக்கிறீங்களோ, எந்த இடத்துல இருக்கிறீங்களோ அந்த நிலையில் நீங்கள் திக்ரு செஞ்சுக்கிட்டே இருங்க, அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செஞ்சுக்கிட்டே இருங்க என்பது வரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அக்கு வேற ஆணி வேறாக தனித்தனியாக பிரித்து முடிஞ்ச பெரிய அமல்லேருந்து சின்ன அமல் வரைக்கும் எதையும் விட்டுடாதீங்க அப்படிங்கிற கருத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு ரமலானுடைய விஷயங்களை பற்றி நமக்கு அழகாக சொல்லி கொடுத்துருக்கிறாங்க. ஹலரத் உபாதத் இப்னு சாமித் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஷாபான் மாதத்துடைய கடைசியில் ரமலானுக்கு ரொம்ப நெருக்கத்தில் ஒரு உபதேசம் செஞ்சாங்க. அதில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, உங்களிடம் ரமலான் மாதம் வந்து விட்டது, அது ரொம்ப பரக்கத்தான மாதம். என்ன மாதம்? ரமலான் மாதம் வந்துருச்சுன்னு சொன்னாங்க. ஷாபான் மாதத்துடைய கடைசியில் ரமலானுக்கு சமீபத்தில் மக்களிடத்தில் சொன்னார்கள், சஹாபாக்களிடத்தில் சொன்னார்கள், உங்களிடத்தில் ரமலான் வந்துடுச்சு, அது பரக்கத்தான மாதம், ரொம்ப ரொம்ப பரக்கத்தான மாதம், எல்லா வழிகளிலும் எல்லா வகையிலும் அது பரக்கத் செய்யப்பட்ட மாதம். உடல் நலமில்லாதவர்கள் கூட நோன்பு வச்சாங்கன்னு சொன்னா அவருக்கு உடல் தாக்கத்து, குவ்வத்து, ஆரோக்கியம் அல்லாஹ் கொடுக்குறான். அந்த பரக்கத்து, ஆஃபியத்தில் பரக்கத்து அல்லாஹ் கொடுக்குறான். பொருளாதாரத்தில் அல்லாஹ் பரக்கத்தை கொடுக்குறான். நம்ம எப்பவும் சம்பாதிக்கிறதா சம்பாதிக்கிறோம். ஆனால் ரமலான் மாதத்தில் நிறைய ஏழை எளியவர்களுக்கு, தேவையுடையவர்களுக்கு தானம் தர்மங்களாக, அன்பளிப்புகளாக, ஹதியாக்களாக, சொந்த பந்தங்களுக்கு கொடுப்பதாக, இப்படி பல வழிகளிலே அடுத்தவர்களுக்கு நாம் கொடுக்கிறோம். ஆனால் ரமலானில் அல்லாஹ் பொருளாதாரத்தில் பரக்கச் செய்கிறான். இப்படியே சொல்லிக்கிட்டே போகலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, இது ரொம்ப பரக்கத்தான மாதம் அப்படின்னு சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த மாதத்தில் உங்களின் பக்கம் அல்லாஹ் தன்னுடைய விசேஷமான பார்வையை செலுத்துகிறான், உங்கள் மீது தனி கவனம் செலுத்துகிறான். நம்ம மீது அல்லாஹ் தனி கவனத்தை செலுத்துறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தனி கவனம் செலுத்தி அவனுடைய விசேஷமான ரஹ்மத்தை உங்கள் மீது பொழிகின்றான். ரமலான் மாதத்தில் அவனுடைய தனி கவனம் நம்ம மேலே ஏற்பட்டு அவனுடைய விசேஷமான ரஹ்மத்தை நம்ம மேலே பொழிகிறான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார். சொல்லிவிட்டு சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இந்த ரமலான் மாதத்தில் உங்களுடைய பாவங்களை மன்னிக்கிறான், ரஹ்மத்தையும் இறக்கி வைக்கிறான், அவனுடைய அருளையும் கொடுக்கிறான், உங்களுடைய பாவங்களையும் மன்னிக்கிறான். அடுத்து சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களுடைய துஆக்களையும் அல்லாஹ் கபூல் செய்கின்றான். நீங்க கேட்கிற துஆவையும் அல்லாஹ் கபூல் செய்கிறான். பல ஹதீஸ்கள் இதற்கு ஆதாரமாக இருக்கு. மலக்குமார்களுக்கு கூட அல்லாஹ் சொல்றானா, நீங்க உங்களுடைய இபாதத்துகளை விட்டுடுங்க, நோன்பாளிகளுடைய துஆக்களுக்கு நீங்கள் ஆமீன் சொல்லுங்க. நாம கேட்கக்கூடிய துஆக்களுக்கு அல்லாஹ் மலக்குமார்களுக்கு சொல்றான், என்னுடைய அடியார்கள் நோன்பாளிகளாக இருக்கிறாங்க, நோன்பு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, தங்களுடைய தேவைகளை கேட்கிறாங்க, மலக்குமார்களே நீங்கள் அவர்களுடைய துஆவுக்கு ஆமீன் சொல்லுங்க. எவ்வளவு பெரிய சிறப்பு வாய்ந்தது. அப்ப இந்த ரமலானுடைய மாதத்தில் நம்முடைய துஆக்களை அல்லாஹ் கபூல் செய்கின்றான் என்று சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்றாங்க. இந்த இவ்வளவு சிறப்புகள் உள்ள இந்த ரமலான் மாதத்தை நீங்க உங்களுடைய அமல்களை கொண்டு போட்டி போடுங்க.
இவ்வளவு சிறப்புகள் இருக்கு. உங்கள் மீது தனிப்பட்ட கவனத்தை அல்லாஹ் செலுத்துகின்றான், தனிப்பட்ட ரஹ்மத்தை இறக்கி வைக்கின்றான், உங்களுடைய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னிக்கின்றான், உங்களுடைய துஆக்களுக்கு அல்லாஹ் பதிலளிக்கின்றான், கபூல் செய்கின்றான். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த மாதத்தில் நீங்க அலட்சியமாக இருந்துடாதீங்க. அல்லாஹ் தான் என்னை கவனிக்கிறானே, அல்லாஹ் தான் என்னை ரஹ்மத் செய்கிறானே, அல்லாஹ் தான் என்னை பாவத்தை மன்னிக்கிறானே, அல்லாஹ் தான் என்னுடைய துஆவை கபூல் செய்கிறானே அப்படின்னு சொல்லி எப்பவும் போல இருந்துடாதீங்க. இந்த ரமலான் மாதத்தில் நீங்கள் அமல்களில் போட்டி போடுங்க. போட்டி இருக்கணும், ஆரோக்கியமான போட்டியாக இருக்கணும். உலகத்துடைய அலுவல்களில் நாம் போட்டி போடுறோம், பொருளாதாரத்தை சம்பாதிப்பதிலே போட்டி போடுகின்றோம். எனக்கு இது பத்தலைங்க, குடும்பத்தை இந்த சம்பளத்தை வச்சு என்னால் ஓட்ட முடியல, ரன் பண்ண முடியல, இன்னும் ஒரு பிஸ்னஸ் செய்யலாமா, அவர் அதை செய்கிறாரு, நான் இதை செய்ய போறேன். துன்யாவுடைய விஷயத்தில் போட்டி போடுறோமா இல்லையா? அதே மாதிரி அமல்களில் நீங்கள் போட்டி போடுங்க, அமல்களில் நீங்கள் போட்டி போடுங்க. தராவியை முழுசா தொழுவதற்கு நியத்து வையுங்க. ரமலான்ல ஒரு நோம்பு கூட எந்த காரணத்தை கொண்டும் விடமாட்டேன் நியத்து வையுங்க. குரான் அவர் 5 குரான் ஓதுறாரா, நான் 7 குரான் ஓதுவேன். அவர் 7 குரான் முடிச்சிட்டாரா, நான் 10 குரான் முடிப்பேன். அவர் 10 ஏழைகளுக்கு சதக்கா செஞ்சாரா, நான் ஒரு 20 ஏழைகளுக்கு சதக்கா செய்வேன். அவர் தஹஜத் 6 ரக்கா தொழுகிறாரா, நான் 8 ரக்கா தொழுகுவேன். ஒரு காலத்தில் பெண்களுக்கு மத்தியில் இந்த போட்டிகள் இருந்துச்சு. அதிகமாக குரான் ஓதுவாங்க. அவர் 15 குரான் ஓதிட்டாங்க, அவங்க இவங்க 18 குரான் ஓதிட்டாங்க. அப்படி ஒருவருக்கு ஒருவர் போட்டி போட்டு கொண்டு குரான் ஓதக்கூடிய பழக்கங்கள் எல்லாம் நம்முடைய குடும்பங்களில் இருந்துச்சு. அந்த போட்டி நம்மிடத்துல வரணும், அந்த போட்டி நம்மிடத்துல வரணும். அவர் 8 ரக்காத்துக்கு தானங்க வராரு, 8 ரக்காத்து முடிஞ்ச பிறகு வராரு. நான் அவரோட சும்மா இருக்கிறேன்னா 10 ரக்காத்து முடிஞ்ச பிறகு நான் வருவேன். நம்முடைய போட்டி இப்படி தான் இருக்கு. அவரோட எவ்வளோ பெரிய ஆள் நான், எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், எவ்வளோ பெரிய வேலை வெட்டி உள்ள ஆள் நான். அவர் 9:15 வந்தாருன்னா நான் 9:30க்கு தான் வருவேன். அவ்வளோ அவரை விட எனக்கு வேலை அதிகமாக இருக்குது. நம்முடைய போட்டி இப்படி தாங்க இருக்குது. அல்லாஹ் பாதுகாக்கணும். அவர் 9 மணிக்கு வராரு, அவரோட எனக்கு எவ்வளோ வேலை இருக்குது தெரியுமா? அவர் சீக்கிரமாக வேலையை முடிச்சுட்டு வருவார், என்னால் வர முடியுமா? நான் 9:30க்கு தான் வருவேன். 10 ரக்காத்து முடிஞ்ச பிறகு வருவேன், 12 ரக்காத்து முடிஞ்ச பிறகு வருவேன். நம்முடைய போட்டிகள் இப்படி தேஞ்சிக்கிட்டு இருக்கு. முழுசா தராவிய தொழுவதற்கு நியத்து வைக்கணும், முழுசா நோன்பு நோற்பதற்கு நியத்து வைக்கணும். இது மாதிரியான ஆரோக்கியமான போட்டிகள் அமல்கள்ல இருக்கணும். அல்லாஹ் விரும்புறான் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. உங்களை பற்றி மலக்குமார்களும் அல்லாஹ் பெருமை பாராட்டி பேசுறான். பாருப்பா, அவங்கெல்லாம் அமல்கள் எப்படி போட்டி போடுறாங்க பாரு, அவரு பாரு, அவர் அப்படி செய்கிறாரு, இவர் அவரோடு அதிகமாக செய்கிறாரு, இவர் இவரோடு அதிகமாக செய்கிறாரு. நம்மளை பற்றி மலக்குமார்களிடத்திலே அல்லாஹ் பெருமை பாராட்டி பேசுகின்றான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க.
அடுத்து சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆகவே உங்களுடைய புறங்களிலிருந்து உங்கள் சார்பாக உங்களுடைய நன்மைகளை அல்லாஹ்விடத்தில் அதிகப்படுத்தி காட்டுங்கள். ரமலான் மாதத்தில் உங்களுடைய அமல்களை அதிகப்படுத்தி காட்டுங்கள். அல்லாஹ்விடத்திலே அமல்களை போட்டி போடுங்க, ஒருவருக்கொருவர் அமல்களை முந்தி செல்லுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ்விடத்தில் உங்க அமல்களில் போட்டி போட்டு உங்களுடைய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் காட்டுங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்ததாக ஒரு விஷயத்தை சொல்றாங்க. இது நாம் ரொம்ப கவனத்தில் வைக்க வேண்டியது. அந்த ஹதீஸுடைய கடைசியில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வார்த்தையை பயன்படுத்துகின்றார்கள். ஃப இன்ன ஷகிய்ய, ஷக்கி அப்படின்னு சொன்னா துர்பாக்கியவான். தமிழில் சொல்லணும்னு சொன்னா பீடை பிடித்தவன். ஃப இன்ன ஷகிய்ய, துர்பாக்கியவான் யார் என்று சொன்னால், மன் ஹரும ஃபீஹி ரஹ்மத்தல்லாஹ், இந்த ரமலான் மாதத்தில் கூட அமல்கள் செய்து நோன்பு வைத்து தராவீஹ் தொழுது குர்ஆன் ஓதி ஏழை எளியவர்களுக்கு தான தர்மங்களை கொடுத்து தஸ்பீஹ் செய்து அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை பெற்றுக்கொள்ளாமல் இருக்கின்றானோ அவன்தான் துர்பாக்கியவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றான். அல்லாஹ் நம்ம எல்லோரையும் பாதுகாக்க. ஆமீன் சொல்லுங்க. அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை விட்டு தூரமாக போகிறதுங்கிறது எவ்வளோ பெரிய ஆபத்து அது. அதுவும் இந்த ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹ்வுடைய ரஹமத் அப்படியே மழை போல பொழிந்து கொண்டே இருக்கிறது. இந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் அமல்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நாம் இப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்முடைய வாழ்க்கையில் நம்ம டைம் டேபிள் போட்டுக்கணும். ஒரு வினாடியை கூட வீணாக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நாம் இந்த ரமலானுடைய மாதத்தில் அப்படியே ஒவ்வொரு வினாடியும் தங்கத்தை விட மதிப்பு மிக்கதாக செலவு செய்யணும். தங்கத்தை விட மதிப்பு மிக்கதாக செலவு செய்யணும். தங்கத்தை கூட என்ன பண்ணலாம், வாங்கிக்கலாம், ஆனால் நேரத்தை வாங்க முடியாது. இந்த ஒரு ரமலானில் ஒரு நாள் போயிடுச்சுன்னா அடுத்த ரமலானில் அடுத்த நாள் தான் வரும். இந்த ரமலானுடைய இந்த ஒரு நாள் கிடைக்கவே கிடைக்காது. அப்போ நாம் இந்த ரமலானுடைய காலங்களில் அதிகமான அமல்கள் செய்யணும். நோன்பை விடக்கூடாது, தராவீஹ தொழுகணும், குர்ஆன் ஓதணும், திக்ருகள் செய்யணும், அல்லாஹ்விடத்தில் அதிகமாக துஆ செய்யணும், பாவ மன்னிப்பு கேட்கணும், ஏழை எளியவர்களுக்கு தான தர்மங்களை கொடுக்கணும், சொந்த பந்தங்களுக்கு உறவினர்களுக்கு உதவிகள் செய்யணும். இப்படியாக பல அமல்களை நாம் ரொம்ப பேணுதலாக இந்த ரமலானுடைய காலங்களில் செய்கிறோம். ஒரு 4 பேர் சொர்க்கம் தேடுதான், 4 நபர்களை சொர்க்கமே தேடுதான். நாம் போய் சொர்க்கத்தை தேட தேவையில்லை.
4 நபர்களை சொர்க்கமே தேடுது. நீ எனக்குள்ள வந்துடு, என் உள்ள வசிப்பதற்கு நீ தகுதியானவன் என்று அந்த சொர்க்கமே 4 நபர்களை தேடுதான். அதுல முதல் நபர் யாருன்னு சொன்னா குர்ஆன் ஓதக்கூடியவர். யார் குர்ஆன் அதிகமாக ஓதுறாங்களோ அவர்களை குர்ஆனே, அவர்களை சொர்க்கமே தேடுதான். இரண்டாவது, பசித்தவர்களுக்கு உணவளிப்பவரை சொர்க்கம் தேடுகிறது. பசித்தவர்களுக்கு உணவு கொடுத்து பசியாற்றுபவர்களை சொர்க்கம் தேடுகின்றது. மூன்றாவது, நாவை யார் தேவையில்லாத விஷயங்களை பேசுவதிலிருந்து நாவை பாதுகாத்துக் கொள்கிறாரோ அவரை சொர்க்கம் தேடுகின்றது. நான்காவது, யார் ரமலான் மாதத்திலே நோன்பு வைக்கிறாரோ அவரை சொர்க்கம் தேடுகிறது. ரமலான் மாதத்தில் நோன்பு வைக்கிறவங்க, குர்ஆன் அதிகமாக ஓதுறவங்க, ஏழை எளியவர்களுக்கு உண்பதற்கு உணவு, உணவு பொருட்களை அவர்கள் வாழ்க்கைக்கு தேவையானவற்றை கொடுப்பவர்களை, நாவை பாதுகாப்பவர்களை, இவர்களை எல்லாம் சொர்க்கமே தேடுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ரமலானுடைய மாதத்தில் இந்த அமல் அப்படியே செய்யறதுக்கு அருமையான வாய்ப்பு. அதனால் இந்த ரமலானுடைய காலங்களில் இதுதான் செய்யணும் அதுதான் செய்யணும்னு இல்லாமல் நாம் எல்லா அமல்களையும் தேடி தேடி பார்த்து நாம் எல்லா அமல்களையும் செய்ய வேண்டும். இந்த ரமலானுடைய ஒரு வினாடியை கூட நாம் வீணாக்கி விடக்கூடாது, கழித்து விடக்கூடாது. ஒன்றை நாம் யோசிக்க வேண்டும். எத்தனையோ நபர்கள் கடந்த ரமலானிலே அடுத்த வருஷம் நோன்பு வச்சுக்கலாம்னு சொன்னவங்களாம் கபருக்கு போயிட்டாங்க. அடுத்த வருஷம் தராவியை தொழுதுக்கலாம்னு சொன்னவங்களாம் எத்தனையோ நபர்கள் நம்ம சுற்றி தேடி பார்த்தாவும் நிறைய பேர் கபருக்கு போயிட்டாங்க. அதனால் அமல்களை தள்ளி போடக்கூடாது, வாய்ப்புகளை நழுவ விடக்கூடாது. இந்த வாய்ப்பு அடுத்து கிடைக்குமா சொல்ல முடியாது. ஒரு வாய்ப்பு பொதுவாகவே ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது என்று சொன்னால் அதை தள்ளி போட்டால் அடுத்து அது மாதிரியான ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். உலகியல் ரீதியாகவும் சரி, எல்லா ரீதியாகவும் அந்த ஒரு வாய்ப்பு தவறிடுச்சுன்னு சொன்னால் அடுத்து அந்த வாய்ப்புக்காக பல நாட்கள், பல மாதங்கள், பல வருடங்கள் காத்து கொண்டிருக்க வேண்டிய சூழ்நிலைகள் கூட ஏற்படலாம். அதனால் இந்த வாய்ப்பு அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான். ரமலான் என்று சொல்லக்கூடிய இந்த வாய்ப்பு, இதை பயன்படுத்தி கொள்ளணும், வீணாக்கிடக்கூடாது. குர்ஆன் ஓத தெரிஞ்சுங்க, அதிகமாக குர்ஆன் ஓதுங்க, திக்ரு அதிகமாக செய்யுங்க, அல்லாஹ்விடத்தில் அதிகமாக துவா செய்யுங்க. எந்த காரணத்தை கொண்டும் நோன்பை விட்டுடாதீங்க, தராவியை விட்டுடாதீங்க. அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா இந்த ரமலானுடைய காலத்திலே ஒரு வினாடியை கூட வீணாக்கி விடாமல் அதிகமான அமல்களை செய்து அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தையும் மகஃபிரத்தையும் பரக்கத்துகளையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.